அதை ஒட்டி அடுத்த பிரச்சனை என்ன வருதுங்க?
அந்த அணை கட்டியாச்சு, கட்டி ஓரளவு போராடி கட்டி முடிச்சிட்டாரு மாமனிதர் கர்னல் பென்னிக்கு கட்டி முடிச்சாச்சு. அதுல இருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. 1979 வரைக்கும் இல்லை, 79 வரைக்கும் இந்த இருக்கு.
79 வரைக்கும் நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. 79 வரைக்கும் நம்ம
8200 ஏக்கருக்கு நாம் என்ன செய்யறோம்? இன்றைக்கும் ஒரு ஏக்கருக்கு 30 ரூபாய் வரி செலுத்துகிறோம் கேரள அரசாங்கத்திற்கு. இது போக அந்த பெரியார் நீர்மின் நிலையம்னு ஒன்று இருக்கு கீழே லோயர் கேம்ப்ல, அங்க எடுக்கக்கூடிய மின்சாரத்துக்கு நாம் என்ன செய்யறோம்? கேரள அரசாங்கத்திற்கு பணம் செலுத்துகிறோம். ஆனாலும் அந்த கேட்ச்மெண்ட் ஏரியாவான 8200 ஏக்கர் ஒரு செட்டில்மெண்ட் அடிப்படையில் தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய சொத்து, அதை யாரும் உடைக்க முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில தமிழ்நாடு அரசாங்கம் நினைத்திருந்தால் அதை இன்னும் கூடுதலாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கலாம். ஆனா வைக்கல, வைக்க விரும்பல அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
1979 என்ன பஞ்சாயத்து வருதுங்க தோழர்? அது
79ல அணை பகுதியில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக அன்றைக்கு பீர்மேடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த CA Kurian சட்டமன்றத்தில் பேசுறார். முல்லைப்பெரியாறு அணை பகுதியில், ஏன்னா அவருடைய தொகுதி அது, பீர்மேடு தொகுதியில தான் அணை இருக்குது. அணையை சுத்தி நிலநடுக்கம் உணரப்பட்டதாக சட்டமன்றத்தில் பேசிட்டு ஒரு கேரள சட்டமன்றத்தில் பேசிட்டு என்ன செய்யறாரு, 79ல ஒரு பேசின உடனே அங்க ஒரு சலசலப்பு வருது.
கேரளா சட்டமன்றத்தில்.
காரணம், 1976ஆம் ஆண்டு தான் இடுக்கி அணை கட்டி முடிக்கப்பட்டது. எனக்கு என்ன வருத்தம்னு கேட்டா, இந்த 1976ல இடுக்கி அணையை கட்டி முடிச்சாச்சு.
1000 கீழே கேரளா, ஆமாம்,
கீழே கீழே முல்லை பெரியாருக்கு நேர அந்த நீர் போக்கிலே கட்டுறாங்க, அணையை கட்டுறாங்க.
கீழே அணைய கட்டுறாங்க.
அதனுடைய கொள்ளளவு 72 TMC.
ம்.
முல்லை பெரியாறு அணையினுடைய மொத்த கொள்ளளவு வெறும் 15.5 TMC. 52 அடி இருந்தா தான், 152 அடி இருந்தா தான் நமக்கு 15.5 TMC. ஆனா நாம இப்ப எவ்வளவு தேக்கிறோம்? வெறும் 7.5 TMC தான் முல்லை பெரியாறுல நம்ம தேக்கிறோம். அப்ப 76ல இடுக்கி அணையை கட்டி முடிச்ச உடனே அணை நிறையும்னு பார்த்தாங்க, நிறையல. காரணம் என்னன்னா, முல்லை பெரியாருக்கு வரக்கூடிய தண்ணி தான் அங்க போகணும்,
அது அப்போ அங்கே தடுத்துக்கிட்டு அப்படியே நிற்குது.
நிக்குது. இவ்வளவு பெரிய அணையை கட்டி இருக்கிறோம். ஆசியாவிலே மிகப்பெரிய ஆர்ச் அணை. அந்த அணை கட்டுமானம் இல்ல, செயினை கொண்டு இணைச்சிருக்கிறாங்க, செங்கல்களை இணைச்சு தான் அந்த அணை வட்ட வடிவில் இருக்கும் அணை. அப்ப அங்க தண்ணி வரல, வட்ட வடிவில் இருக்கக்கூடிய இடுக்கி அணைக்கு தண்ணீர் வராதனால என்ன செய்யறாங்க இவங்க, இந்த அணையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு போகக்கூடிய தண்ணி இடுக்கி அணைக்கு வந்தால் முழு கொள்ளளவை இடுக்கி அணை எட்டுமானால் அதுல இருந்து என்ன செய்யலாம், கேரளாவினுடைய 16% மின் தேவையை பூர்த்தி செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துதான் மட்டும்தான்.
வெறும் மின் தேவை மட்டும்தான் அவங்களுக்கு, விவசாயம் கிடையாது. அந்த தண்ணி நேராக கடலுக்கு
ஒரு ஏக்கர் கூட அவ்வளவு பெரிய அணை, கிட்டத்தட்ட 72 TMC அணை, முல்லை பெரியாரை போல 7 மடங்கு பெரிய அணையில ஒரு ஏக்கர் கூட பாசனம் கிடையாது.
அப்படியே நேராக கடலுக்கு போயிடும் அந்த தண்ணி.
அப்படியே என்ன செய்யறாங்க, இடுக்கி அணையிலிருந்து மூலமட்டத்தில் போய், அதுக்கிருந்து மூலமட்டம்னு ஒரு தாழ்வான பகுதியில் போய் மின்சாரம் எடுக்கப்பட்டு நேரடியாக எர்ணாகுளத்தில் என்ன செய்யுது, கடலுக்குள் விடப்படுகிறது இந்த முல்லை பெரியாறு தண்ணி.
ம்.
ஆனால் நாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய 7 TMC நம்ம எவ்வளவு விவசாயம் பண்றோம், நேரடியாக மறைமுகமாக 10 லட்சம் ஏக்கர் பாசனம் பெறுகிறது.
வெறும் 7 லட்சம் TMC தண்ணியில்.
7 TMC நம்ம 10 லட்சம் ஏக்கர் பாசனம் பண்றோம் நேரடியாக மறைமுகமாக. அப்போ இந்த 72 TMC தமிழ்நாட்டை நோக்கி திருப்பப்படுமானால் இந்த 5 மாவட்டமும் முப்போகம் விளை.